வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. ஒரு பார்வையற்றவனும் அவனது நண்பனும் பாலைவனத்தின் வழியே சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரும் வேறு வேறு வழிகளில் பயணத்தை தொடங்கியவர்கள். இடையிலே சந்தித்துக் கொண்டவர்கள். அதன் பிறகு இணைந்து பயணம் செய்கின்றனர். பாலைவனத்தில் இரவில் வீசும் குளிர்காற்று உடலை நடுங்க வைக்கும். பகலெல்லாம் அங்கே வெயில் கொளுத்தும். ஒரு நாள் இரவு கடும் குளிர் அவர்களை வாட்டி எடுத்தது. பொழுது விடிந்ததும் பார்வையற்றவன் அவசரமாக எழுந்தான். தட்டு தடுமாறியபடி தன் கம்பை தேடினான். அவனது கைக்கு கம்பு கிடைக்கவில்லை. அங்கே பாம்பு ஒன்று குளிரினால் கட்டை போல் விரைத்து கொண்டு கிடந்தது. அதனை கம்பென்று நினைத்து எடுத்துக்கொண்டான். என்னுடைய பழைய தடிக்கு பதிலாக மளமளப்பான அருமையான புதிய தடி கிடைத்து விட்டது என்று மகிழ்ந்தவன் நண்பனை எழுந்திருக்க சொல்லி குரல் கொடுத்தான். எழுந்து பார்த்த நண்பன் திடுக்கிட்டான். ஐயோ, என்ன காரியம் செய்கிறாய்? நீ பிடித்திருப்பது பாம்பை, அது உன் உயிரை வாங்கிவிடும், உடனே அதை வீசி எறி என்று கூவினான். அதை கேட்ட பார்வையற்றவன் சொன்னான், நண்பனே, பொறாமையின் காரணமாக என்னிடமுள்ள அழகிய தடியை பாம்பு என்கிறாயா? நான் எறிந்தால் அதை நீ எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்க்கிறாய் இல்லையா? எனக்கு கண் குருடுதான், ஆனாலும் நான் அறிவு அற்றவன் இல்லை என்று. நண்பன் அவனை திட்டினான். முட்டாளே, உனக்கு பித்து பிடித்து விட்டதா? அது பாம்புதான், தாமதியாமல் அதை எறிந்து விடு என்றான். சிரித்தான் குருடன். உனக்கு இன்னும் என்னை பற்றி புரியவில்லை. என்னை எவராலும் ஏமாற்ற முடியாது. என் அதிர்ஷ்டத்தால் இந்த அருமையான தடி எனக்கு கிடைத்தது. அதை அபகரிக்க நீ திட்டமிடுகிறாய். இனி பொறாமைக்காரனான உன்னுடன் நான் வரமாட்டேன் என்று கூறிவிட்டு விடுவிடு என்று நடக்க ஆரம்பித்தான். சற்று நேரத்தில் சூரியன் உதித்தது. உஷ்ணத்தின் காரணமாக பாம்பின் விரைப்புத்தன்மை நீங்கியது. சவம் போல் அதுவரை விரைத்து கிடந்த அது உணர்வு பெற்றதும் பட்டென்று அந்த பார்வையற்றவனை ஒரு போடு போட்டுவிட்டது. நம்மில் பலரும் இப்படிப்பட்டவர்களே. அறியாமை என்ற குருட்டுத்தனம் நம்மிடம் நிறைய உண்டு. பலவித மாயைகளை வளவளப்பான அழகிய தடி என்று நினைத்து நாமும் பற்றி கொண்டுதான் திரிகிறோம். வேண்டாம், அது விஷமுள்ளது என்று எச்சரிக்கின்றனர் ஞானிகள். அதை ஏற்க மறுத்து பிடிவாதமாக நடக்கிறோம். நாம் எவற்றை வழித்துணை என்று பற்றுகிறோமோ அவையே நம் அழிவுக்கும் காரணமாகி விடுகின்றன. மாயையை உணர்ந்து தெளிவோம். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.